எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ வந்து நண்டு சூப்பு எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு 2.5 லிட்டர் குக்கர் எடுத்துக்கோங்க. அதுக்கு எண்ணெய் வந்து ஒரு 2 குளிக்கு 2 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் அதில் போட்டுக்கோங்க. அப்புறம் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கோங்க. ஒரு சின்ன அளவு ஸ்பூனு மிளகுத்தூள் எடுத்து போட்டுக்கோங்க. 2 நண்டு எடுத்து போட்டுக்கோங்க. தண்ணி வந்து ஒரு 1/2 லிட்டர் தண்ணியை ஊற்றிக்கோங்க. கேஸ் ஸ்டவ் ஃப்ளேம் மீடியத்தில் வச்சுட்டு ஆவி வந்தோடனே வெயிட்டை போட்டு 2 விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடுங்க. இது Virudhunagar Achi Samayal Tamil. இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த நண்டு இது வந்து அந்த சூப்பை வந்து அந்த குக்கர் வந்து ஆறினோடனே எடுத்து இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை வந்து குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் கொடுங்க. பெரியவங்களுக்கு உடம்பு நல்லா இருந்தால் சாப்பிடுங்க. டாக்டர்கிட்ட கேட்டுட்டு சாப்பிடுங்க. இது மாதிரி சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட்ஸை வந்து அனுப்புங்க. நன்றி.